பாரம்பரியமா படிப்பினையா? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். பாரம்பரியமா படிப்பினையா? பாரம்பரியம் வேண்டாம் என்று கடவுள் சொல்லவில்லை. பாரம்பரியமே வாழ்க்கை என்று இருக்கக்கூடாது என்பதுதான் கடவுள் சொல்லுகிறார். அதற்கு ஒரு உதாரணம் பிரியமானவர்களே, இந்த மார்க்கு நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 13ஆம் திருவசனத்தில் வாசிக்கின்ற பொழுது அங்கே சொல்லுகிறார், இவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொண்ட மரபின் பொருட்டு, பாரம்பரியத்தின் பொருட்டு கடவுளின் வார்த்தையை பயனற்றதாக்கிவிடுவீர்கள். பாரம்பரியத்தை கடைபிடிக்கும் பொருட்டு வார்த்தையை வெறுமையாக்கிறீர்கள், வார்த்தையை தள்ளிவிடுகிறீர்கள், வார்த்தையை புறக்கணிக்கிறீர்கள், வார்த்தையை பயனற்றதாக்கிவிடுவீர்கள். நாம் செய்கிற பாரம்பரியம் வார்த்தையை புறக்கணிக்க கூடாது, வார்த்தையை வெறுமையாக்கக்கூடாது, வார்த்தையை பயனற்றதாக மாற்றிவிடக்கூடாது. அதுதான் இங்கே வலியுறுத்துகிறார். பாரம்பரியம் வேண்டாம் என்று சொல்லவில்லை, பாரம்பரியம் வேண்டும், ஆனால் அது இறை வார்த்தைக்கு தடையாக இருக்கக்கூடாது. இரண்டாவது பிரியமானவர்களே, படிப்பினைத்தான் கடவுளை நம்மோடு வாழச் செய்யும். பாரம்பரியம் வழிபாடுகளுக்கு வழி செய்யும், ஆனால் படிப்பினை கடவுளை நம்மோடு வாழ வைக்கும். பிலிப்பியர் 4:9 வாசிக்கிறோம், பெற்றுக்கொண்ட படிப்பினைகள், கற்றுக்கொண்ட போதனைகள், இவற்றுக்கேற்ப நீங்கள் வாழ்க்கை நடத்துங்கள், ஆண்டவராகிய கடவுள் உங்களோடு இருப்பார். பரலோகம் உங்களோடு, ஆண்டவர் உங்களோடு, வல்லவர் உங்களோடு, இயேசு நம்மோடு. இந்த அனுபவம், இந்த ஆசீர்வாதம் எப்போ கிடைக்குது? படிப்பினைகளை, போதனைகளை கற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டு அதன்படி வாழுகின்ற பொழுது. அப்போ பாரம்பரியமா படிப்பணியான என்று பார்க்கின்ற பொழுது படிப்பினை தான் உயர்ந்தது. ஆனால் பாரம்பரியம் கடைபிடிக்க வேண்டும். இறைவனுடைய வார்த்தையை பயனற்றதாக்கி விடாதபடி அவை கடைபிடிக்க வேண்டும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.